அடியேனின் மகளுக்கு இன்று பிறவித் திருநாள். வாழ்த்துக அன்பர்களே. பிறவித் திருநாள் காணும் மகளே வாழ்க பல்லாண்டு. சிறப்பெனும் செம்பொருள் சிவனை சிக்கன பிடித்து கொண்டு வையத்தில் வாழ்க வாழ்வாங்கு வள்ளுவனை கை கொண்டு. நன்னீர் பொழிந்து விழி வழிய நாயன்மாரை நினைந்துருகு. செந்நீர் வாய்மை திருமுறையே சென்னா போதம் கசடற நீ ஓது. கருணை பொழியும் கண்களாலே கடவுளை நீ உணரலாம். அருளை பொழிய அமுத மொழிகளால் மகிழ்ச்சியாக வாழலாம். கல்வியை வாழ்க்கை கல்வியாய் கற்க வேண்டும் மகளே. செல்வாய செல்வம் ஒன்றுதான் சிவன் பொற்கழலே சிந்தித்தால் செகத்தையும் வெல்லலாம் மகளே. சிவபூசையே மாதவம் செய்வாய் நாளும் தவமிதனால் தொல்லை தரும் வல்வினை அகலும். நல்லாரோடு இணங்கு நங்கை இவள்தான் நல்லணங்கு. ஊரே போற்றும் புகழோடு செல்வ மகளே வாழ்க பல்லாண்டு. எழும்போது நமச்சிவாய என்றே எழ வேண்டும். பார்த்தால் சிவன் அடியாரை பணிந்து தொழ வேண்டும். களையா நெற்றி திருநீரே நற்புத்தி தரும். பற்றி நினைத்தால் திரு அண்ணாமலையை பார். உன்னை சுற்றிலும் தோன்றா துணையாய் சிவமே கூட வரும். பெருமவற்றுள் பெருஞ்சொத்து அறிவார்ந்த பிள்ளைகள். கருணை மிக்க கடவுளை நாளும் பேசும் பிள்ளைகள். எல்லை கோடுகளால் பிரிந்து கிடக்கும் உலகத்தை அன்பே சிவமெனும் சைவ சமயமே விளங்க செய்ய வேண்டும் மகளே. பிறந்த நாள் வாழ்த்து மகளே, பிறந்ததின் பயனே சிவனை பிடித்து செந்நெறி சேர்ந்து பிறவா பேரின்பம் பெறவே. கண்கள் இரண்டிலும் கண்ணீரு பெருக பன்னிரு திருமுறை நீ ஓது. இன்பமாக வாழும் வழி இதுவே. சொன்னதை கேட்டு நடந்தால் வாழும் உலகமே சொர்க்கமாகுமே. பல்லாண்டு வாழ்க மகளே, பல்லுயிர்களும் பசியார பகுத்துண்டு பகுத்துண்டு வாழ்வாய் மகளே பல்லாண்டு. அன்பு மகளுக்கு அன்பு தந்தையின் பிறந்த நாள் பரிசு இப்பாடல். வாழ்க.